கந்தர் அந்தாதி பாடல் எண் 91 முதல் 95 வரை. திகிரி வலம்புரி மாற்கரியார்க்குப தேசஞ்சொன்ன திகிரி வலம்புரி செய்யார் இலஞ்சிசெந்தூர்க் கனதந் திகிரி வலம்புரி வேறும் படைத்தருள் சேய்தணியில் திகிரி வலம்புரி சூடியவா னன்று சேடியின்றே. சேடி வணங்கு வளைத்தோ ளனெனப் புணர்சேய வடசேடி வணங்கு திருத்தணி காவல நின்செருக்காற் சேடி வணங்கு கொடியிடை யாரையென் செப்புமுலைச் சேடி வணங்கு தலைக்களிற் ஈந்தது செல்லநில்லே. செல்லலை அம்பொழில் சூழ்செந்தி லான்அறி யான்இறைகைச் செல்லலை அம்பொழி லெங்கணுமே ஏற்ப வெனத்தெறித்த செல்லலை அம்பொழி லங்கைக் கருடிரு மானிறம்போற் செல்லலை அம்பொழி லாகவ மாதுயிர் சேதிப்பதே. சேதிக் கனைத்து களதாக்கு நோக்கினன் செல்வசெந்திற் சேதிக் கனைத்து நிலைபெறச் சூரங்கம் சீரங்கமால் சேதிக் கனைத்து வரிதோய் அயில்கொடெற் சேர்க்கவந்தாற் சேதிக் கனைத்து வருமா மறலி திறலினையே. திறவா வனகபுரி வாச நீக்கச் சிகரி நெஞ்சந் திறவா வனச முனியைவென் றோய்தென் றிசைத்திருச்செந் திறவா வனமயி லோயந்த காலமென் சிந்தைவைக்கத் திறவா வனநின் றிருவான தண்டைத் திருவடியே.